February எட்டாம் தேதிக்குரிய அனுதின பரலோக மன்னா. அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? மத்தேயு பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். வசனத்துக்குரிய விளக்கம்: விசுவாசத்தை பலப்படுத்தவும் அவிசுவாசத்தை மேற்கொள்ளவும் என்ன செய்யப்பட வேண்டும்? இதற்குரிய பதில் யாதெனில், முற்கால அப்போஸ்தலரை போல பிதாவே எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபித்தலே ஆகும். இந்த ஜெபத்துடன் தங்கள் இருதயங்களில் விசுவாசத்தை அதிகப்படுத்த முயற்சிக்க வேண்டும். இவர்கள் தேவனின் வாக்குத்தத்தங்களின் பேரில் அடிக்கடி சிந்தனை உள்ளவர்களாக இருந்து அவருடைய வார்த்தைகளின் பேரில் அதிக பற்றுதல் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். தான் தேவனோடு செய்த உடன்படிக்கையை உணர்ந்து அதை அடிக்கடி தன் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். தேவ வாக்குத்தத்தங்கள் தன்னுடையதென்று தன் இருதயத்திலும் தன் உதடுகளாலும் தேவனுக்கு முன் அறிக்கையிட்டு ஜெபத்திலே அவருக்கு நன்றி செலுத்தவும் வேண்டும். விசுவாசமே தேவபலம். ஒருவர் அதை அடைய சகோதரரிடையே இதை குறித்து பேசி தன் விசுவாசத்தை பலப்படுத்த வேண்டும். இது பொன்னிலும் விலையேற பெற்றது. ஆமேன்.